ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் எல்லாம் நல்லபடியாக இருக்க நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஒடிசா மெம்பர் எல்லாருக்குமே ஜெய ஜெகநாத் நமஸ்கார். எனக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். என்னோடய வீடியோ நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் கைஸ். உங்கள் ரிலேட்டிவ்க்கு, உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்டுக்கு என்னோடய வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணாலும் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் எங்கே கிளம்பி போகிறேன்னு பார்த்தா நீங்கள் பார்த்தாலே கண்டுபிடிச்சிருப்பீங்க எங்கே கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்லி நினச்சிருப்பீங்க. எங்கே போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊரில் இன்றைக்கி ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷன், அதுக்காண்டி தான் போகிறேன். நானும் பக்கத்து வீட்டு பொண்ணு, அதுக்கப்புறம் பாப்பா, பக்கத்து வீட்டு சித்தி வேணும். இவங்க எல்லாமே நாங்கள் நடந்து தான் போயிட்டு இருக்கோம். அது வந்து ஊருக்குள்ளார போகணும். ரொம்ப தூரம் கொஞ்சம் நடந்து தான் போகிறோம். இன்றைக்கி இந்த சாரீ தான் நாங்கள் வேர் பண்ணிக்கிறோம். பாருங்க, நல்லா இருக்கா சொல்லு சாரீங்க. ஆனால் ப்ளவுஸ் வந்து இதோடது இல்லை, ப்ளவுஸ் வேறு. ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் பண்ணவே இல்லைன்னு கட் பண்ணி வச்சுருக்கோம். கொஞ்சம் பணம் இல்லாமல் ஸ்டிச்சிங் பண்ணல, அப்படியே இருக்குது. இது வேறு ப்ளவுஸ் தான் நல்லா இருக்குன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோலாம் மேக்கப்பில் சின்னதாக ஒரு செயின் மட்டும் போட்டுட்டு அப்படியே போயிட்டோம், ஊருக்குள்ளே தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு சின்ன மேக்கப்போடு நான் போயிட்டுருக்கோம். இப்போ நடந்து நம்ம போகலாம், ரொம்ப தூரம் போகணும். அப்புறம் தான் நம்ம போயிட்டோம். இப்போ தான் பாதி தூரம் வந்திருக்கோம், இதுக்கப்புறம் ஃபுல்லாக போகணும். இப்போ வாங்க நடந்து போயிட்டுருக்கோம். இதை தாண்டி நம்ம இன்னும் அவ்வளோ தூரம், என் ஸ்கூல் தாண்டி அந்த சைடு தாண்டி ரொம்ப தூரம் போகணும். இது வந்து நம்ம ஊர் வில்லேஜ் மேரேஜ் தான். நைட்லாம் செம்மையாக இருந்துச்சு. நைட்லாம் யாருமே தூங்கவே இல்லை. ஃபுல்லாக டிஜே வச்சு ரொம்ப டான்ஸ் ஆடி அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. அந்த வீடியோ உங்களுக்கு பின்னாடி வரும், நீங்கள் பாருங்கள். பாப்பா வந்து இதில் கொஞ்சம் மிஸ் பண்ணி சவுண்டு கேட்டிருக்கோம், கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க. மேடம் என் மடியில் உட்கார வச்சுருக்கேன், அவள் கொஞ்சம் கத்திக்கிட்டு இருப்பாள், அதுக்காண்டி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நடந்து நம்ம போயிட்டு இருக்கோம். பாருங்கள், இப்போ எவ்வளோ தூரம் வந்துட்டோமே நடந்து. மேரேஜ் வீட்டுக்கு பக்கத்தில் நம்ம வந்துட்டோம். இதுக்கப்புறம் தான் வீட்டுக்குள்ளே போகணுமே. எனக்கு ஒரு மாதிரி ஷையாகவே இருந்துச்சு. நான் ஹஸ்பண்ட் கூட போய் தான் பழக்கமாக தனியாக போகிறேன் அந்த டைமு, அதனால கொஞ்சம் ஒரு மாதிரி இதாகவே இருந்துச்சு. சரி, இப்போ வீட்டுக்குள்ளே போகணும் வாங்க. இதான் மேரேஜ் வீடு பாருங்கள், எவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளே போகலாம் வாங்க. இப்போ இது முன்னாடி போகிறது சித்தி, அவங்களுமே கொஞ்சம் முன்னாடி போயிட்டு இருந்தாங்களா, வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி காட்டிட்டு இருந்தோம். இப்போ வீட்டுக்குள்ளே வந்துட்டோங்க பாருங்கள். இதான் கல்யாண பொண்ணு மாப்பிள்ளை பொண்ணு ஃபோட்டோ இந்த சைடில் வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த சைடில் பொண்ணு மாப்பிள்ளை ஃபோட்டோலாம் இருந்துச்சு. இப்போ வாங்க நம்ம உள்ளே போகலாம். மேரேஜ் வந்து நேற்றே முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி வந்து ரிசப்ஷன் மட்டும்தான் வைக்கிறாங்க. மேரேஜ் வந்து நேற்றே முடிஞ்சிருச்சு. கோவிலில் மேரேஜ் பண்ணி வீட்டில் ரிசப்ஷன். நம்ம ரிசப்ஷன் தான் போனோம், மேரேஜ்க்கு போக முடியல. நம்ம போன டைம் பார்த்து பொண்ணு மாப்பிள்ளை ரிசப்ஷன் ரெடியாகி உட்காந்துருந்தாங்க. எல்லோரும் அவங்களுக்கு கிஃப்ட்லாம் கொடுத்து அந்த மாதிரி நல்லா இது பண்ணிட்டு இருந்தாங்க பாருங்கள். அவங்க தான் பொண்ணு மாப்பிள்ளை இவ்வளோ சூப்பராக டெக்கரேஷன் பண்ணிக்கிறாங்க, அழகாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளை பொண்ணு மாப்பிள்ளைய பார்த்த பிறகு நம்ம வந்த வேலை எதுக்கு, சாப்பிட தானே வந்தோம், நம்ம சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட போகிறோம். க்யூவில் வந்து பிளேட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம சாப்பிட போகணும். கொஞ்சம் பேர் சேரில் போட்டிருந்தாங்க, சேர்லேயும் உட்காந்து சாப்பிட்டாங்க, நின்றுமே உட்காந்து சாப்பிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்மளும் போயிட்டு சாப்பிட போகலாம். என்னென்ன சாப்பாடு இருக்குன்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். நம்ம வந்த வேலை சாப்பாடு தானே வந்தோம், நம்ம சாப்பிடலாம் இப்போ வாங்க. என்னென்ன வச்சுருக்காங்க எனக்குமே சரியாக தெரியல, உள்ளே போய் பார்த்தா. ஏன்னா இங்கே இருக்கிற கல்யாண சாப்பாடு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தானே இருக்கும். நம்ம ஊர் மாதிரி சாப்பாடு இருக்காது, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். என்னென்ன சாப்பாடு கொடுத்துருக்காங்கன்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும். இப்போ நான் சாப்பாடு வாங்கிட்டு வந்துட்டேங்க பாருங்கள். இந்த சைடில் சிக்கனு, அதுக்கப்புறம் ஒரு சிக்கன் குழம்பு, மீன் குழம்பு, அப்பளம், அதுக்கப்புறம் இது மாதிரி கிரேவி மாதிரி ஒன்று, அதுக்கப்புறம் ஒரு இது தாளிப்பு அந்த மாதிரி போட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு இங்கே பொண்ணு மாப்பிள்ளை எல்லாமே ஃபோட்டோ எடுத்துட்டாங்களா, அதை பார்த்துட்டு இது பண்ணிட்டு இருந்தோம். அங்கே பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக பொண்ணு மாப்பிள்ளைய கொஞ்சம் ரசித்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். எனக்கு மேடைக்கு போகிறதுக்கு ஒரு கூச்சமாக இருந்துச்சு. அதனால தான் நான் மேடைக்கெல்லாம் போகலை. ஃபோட்டோ மட்டும் அவங்க எடுத்துகிட்டு இருந்தாங்க. அங்கே மட்டும் பார்த்து நம்ம ரசிச்சுட்டு வெளில கொஞ்சம் நின்றுட்டு இருந்தோம். ஏன்னா வீட்டுக்காரர் இருந்தால் கண்டிப்பாக மேடைக்கு போயிருப்பேனே. என் வீட்டுக்காரர் இல்லையா, அவர் இல்லாமல் நான் தனியாக போய் அங்கே நிற்கிறது எனக்கே ஒரு இது சங்கட்டமாயிடுச்சு. அதனால் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்துட்டோம். அதுக்கப்புறம் நான் பாப்பா அந்த பக்கம் வச்சு இழுத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் ஃப்ரெண்டுங்க, அவங்களோட ஃப்ரெண்டுங்க ரிலேட்டிவ்ங்க எல்லாம் ஃபோட்டோ எடுத்து இது பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் பக்கத்து வீட்டு பையன் தான், சித்தி கூடு சித்தி நான் போய் வீடியோ எடுத்துகிட்டு வரேன், நீ பாப்பா வச்சிரு சித்தி. பாப்பா ரொம்ப அழுக ஆரம்பிச்சிட்டாங்க போனோன்னே. பாட்டெலாம் போட்டிருந்தாங்களா, அவளுக்கு ரொம்ப பயம் எடுத்துக்கிச்சு அந்த பாட்டில். ரொம்ப சவுண்ட் அவ்வளோ அதிகமாக வச்சு பாட்டு போட்டதுனால அவள் கொஞ்சம் பயந்துட்டா. அதுக்கப்புறமா பாப்பாவை நான் வச்சுருந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க வீடியோ ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க. தம்பி போய் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். பாருங்கள் அவன் எப்படி வீடியோ எடுத்துருக்கான்னு சொல்லிட்டு. அங்கே லைட் வச்சு கேமராலாம் வச்சுருக்காங்களா, அதெல்லாம் லைட் கொஞ்சம் எப்படி மிக்ஸ் ஆகி தெரியுது பாருங்களேன். இவங்க தான் பொண்ணு மாப்பிள்ளை. இதான் ஒடிசா கல்யாணம். ஆனால் கல்யாணம் அப்போல்லாம் நம்மளாம் போக முடியாது. பாப்பா வச்சுக்கிட்டு போகிறது ரொம்ப கஷ்டம். கோவிலில் வர கல்யாணம் பண்ணாங்களா, அதுவும் பாப்பா வச்சுக்கிட்டு போகிறது ரொம்ப கஷ்டம். எங்களுக்கே அவளை எங்கேயுமே விட்டுட்டு போக முடியல. எனக்குமே ஒரு ஆசை, நான் இங்கே இது வரைக்கும் வந்து ஒடிசா கல்யாணம் நான் பார்த்ததே இல்லை. அந்த மாதிரி ரிசப்ஷன் பார்த்துருக்கேன், அந்த மாதிரி தான் இருக்கும். கல்யாணம் இது வரைக்கும் நான் ஒன் டைம் கூட பார்த்ததே இல்லை. எனக்கும் ஆசை எப்படியாவது போய் நம்மளும் கல்யாணம் ஒரு டைம் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பாக என்னைக்காவது ஒரு டைம் கல்யாணம் வச்சா நம்ம போய் பார்க்கலாம். அதுக்கப்புறம் பாப்பா வந்து ரொம்ப அந்த பாட்டுக்கு அதுக்கும் அவளுக்கு என்ன ஆணுச்சுனே தெரில. அந்த பாட்டு அவளுக்கு பிடிக்கலையா என்ன ஆகலையா, வீட்டுக்கு வந்துமே அவள் வந்து அழுதுகிட்டு தான் இருப்பாள். இன்னுமே இல்லை கொஞ்சம் சவுண்டு மிஸ் பண்ணி கேட்டிருக்கும்னு நினைக்கிறோம். இங்கே வந்துமே அவ்வளோ டைம் அவள் அழுதுகிட்டே.
பாப்பா வந்து வீட்டுக்கு வந்துமே அழுக நிறுத்தவே இல்லை. எனக்கு என்ன பண்ணுறதே தெரியல. அதுக்கப்புறம் ரோட்டில் கொஞ்சம் சிரிப்பு காட்டிட்டு அந்த மாதிரி வந்தா. அதுக்கப்புறம் சிரிச்சுக்கிட்டு வந்தா. மாமியாரும் வரலையா, மாமியார் வந்து வயல் வேலைக்கு போயிட்டாங்க, நான் வரல நீ மட்டும் போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் மாமனாருமே இல்லை, அவங்க ரெண்டு பேரும் வயல் வேலைக்கு போகிறதால அவங்க இல்லை, நாங்கள் மட்டும் தான் போயிட்டு வந்தோம். அதுக்கப்புறம் அவங்க ஃபோட்டோலாம் க்யூட்டாக எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நம்மளும் ஃபோட்டோ கொஞ்சம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இது பண்ணிவிட்டு அவ்வளோ ரொம்ப டைம் அங்கேயே நின்று பாட்டு வச்சுருந்தாங்க. அந்த சைடில் டான்ஸு நைட்டு டிஜே டான்ஸ் ஆடிருந்தாங்களா, அந்த டான்ஸ் எல்லாமே வீடியோவில் அந்த சைடு போட்டுட்டு இருந்தாங்களே. பொண்ணு என்கேஜ்மெண்ட் பண்ணது, அதுக்கப்புறம் அவங்க கல்யாணம் பண்ணது, அது எல்லாமே கொஞ்சம் வீடியோ எடுத்து போட்டிருந்தாங்க. அதை வீடியோ எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். பார்த்துக்கிட்டு இப்போ நம்ம வந்து வீட்டுக்கு தான் போக போகிறோம். வீட்டுக்கு போகக்குள்ள அந்த பூவெல்லாம் அவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணிக்கலாம், உங்களுக்கும் சொல்லி காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக டெக்கரேஷன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அக்கா தம்பி வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தான். அவன் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தா, சித்தி வா வீட்டுக்கு போகலாம் சித்தி, பாப்பா அழுதுகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டான். அதுக்கப்புறம் இப்போ நம்ம வீட்டுக்கு தான் போக போகிறோம். வாங்க இப்போ வீட்டுக்கு போகலாம். வீட்டுக்கு நடந்து போயிட்டுருக்கோம். இங்கே பாருங்கள் நைட்டு வந்த இதுதான், நைட்டு எடுத்த வீடியோ இது. நைட்டு பொண்ணு மாப்பிள்ளை வந்து கல்யாணம் பண்ணி கோவிலில் தான் கல்யாணம் பண்ணாங்களா, கல்யாணம் பண்ணி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்த வீடியோ. பொண்ணு மாப்பிள்ளை கார் உள்ள உட்காந்துருக்காங்க பாருங்கள். ஏன்னா நம்ம வீட்டிலேருந்து நம்ம வீடு தான் மெயின். அவங்க வீடு வந்து ரொம்ப லாஸ்ட்டு போகணுமா, அதனால் நம்ம வீட்டிலேருந்து அவங்களுக்கு வரவேற்பு. அந்த மாதிரி டான்ஸ் ஆடிக்கிட்டு வழியில் அந்த மாதிரி செம்மையாக இருந்துச்சு. டிஜே வண்டி பார்த்தாலே அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு நம்ம டிஜே வண்டி. நானும் பாப்பாவும் நைட்டு ஃபுல்லாக தூங்கவே இல்லைங்க உண்மையானுமே. அவள் இந்த சவுண்ட் ரொம்ப துப்பு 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 துப்புன்னு சவுண்டு கேட்டுச்சா எந்திரிச்சு. ஆனால் பாப்பாலாம் கொஞ்சம் கூட அழுகவே, நான் கூட பயந்தேன் எங்கே அழுவல அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பாப்பா கொஞ்சம் கூடமே அழுகவே இல்லை. அந்த லைட் கலர்லாம் பார்த்து நல்லா சிரித்து நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தா. அதுக்கப்புறம் மாமனார் வந்து பாப்பா தோள் மேலே தூக்கி வச்சுக்கிட்டு அங்கே போய் இது பண்ணிட்டு இருந்தார். பாப்பா என்னென்ன பண்ணுறா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கொஞ்சம் லைட்லாம் பார்த்து ஆனால் கண்ணுக்கிட்ட இந்த லைட்டு நல்லது இல்லை, அதுக்காண்டி சொல்லிட்டு ஓரமாக நம்ம தட்டி பக்கம் நம்ம கேட்டு இருக்குல்ல, அங்கே தான் பாப்பா தூக்கி வச்சுட்டு இருந்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு மாதிரி ஜிக்னால கலர் லைட்லாம் போட்டு செம்மையாக நைட்டு ஃபுல்லாக டான்ஸ் ஆடிட்டே இருந்தாங்க. டான்ஸ் ஆடி டான்ஸ் ஆடி போனாங்க. இதெல்லாம் நான் இந்த வீடியோ எடுக்கல நைட்டு கரெக்டாக 12:30 மணி, பொண்ணு மாப்பிள்ளை வரைக்கும் கரெக்டாக 12 மணி. இவங்க டான்ஸ் ஆடி இது பண்ணுறதுக்கு கரெக்டாக டைம் 12:30 மணி ஆயிடுச்சு. நாங்கள் தூங்குனதே நாங்கள் நைட்டு ஒரு 2 மணிக்கு ஃபுல்லாக தூங்கினோம். அதுக்கப்புறம் பொண்ணு மாப்பிள்ளை கொஞ்சம் கொஞ்சமாக கார் வச்சு உள்ளே கூப்பிட்டு போயிருந்தாங்க. அவ்வளோ சவுண்டு, செம்மையாக சவுண்டு இருந்துச்சு. அவ்வளோ சவுண்டு தம்ம நான் சவுண்டு எல்லாமே கம்மி பண்ணி உங்கள்கிட்ட நான் காட்டுறேன். அப்படி சூப்பராக டான்ஸ் ஆடி அவ்வளோ இது பண்ணிட்டு இருந்தாங்க, நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு. அப்புறம் என்னோட கொழுந்தனார் அவங்க எல்லாமே கொஞ்சம் டான்ஸ் ஆடிட்டு இருந்தாங்க. இந்தாண்ட சைடு டான்ஸ் ஆடுறாங்க பார்த்தீங்களா, அந்த இந்த கலர் டிஷர்ட் போட்டுக்கிட்டு அவர் தான் என்னோடய கொழுந்தனார். அவருமே கொஞ்சம் டான்ஸ் ஆடிட்டு அதுக்கப்புறம் அந்த பொண்ணுங்க எல்லாமே இது பண்ணிவிட்டு, ஆனால் நானுமே கொஞ்சம் நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருந்தேனே. நம்ம ஊரில் கல்யாணம் பண்ணப்போ டான்ஸ் ஆடி பார்த்தா டிஜேலாம் வச்சு, இங்கே வந்து நான் இவ்வளோ பார்த்தது இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம் இல்லை, நிறைய டைம் பார்த்துருக்கேன். இருந்தாலும் அன்றைக்கி நைட்டு பார்த்தோன்னே எனக்கு கொஞ்சம் இதாகவே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவங்களாம் டான்ஸ் ஆடிட்டு நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் இந்த டைமில் அக்கா வந்து சரி வா வீட்டுக்கு போயிடலாம் போதும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கிறோம். அந்த டான்ஸ் ஆடலாம் முடிச்சு உங்களை நீங்கள் பார்த்துருப்பீங்க, நைட்டு எடுத்த வீடியோ டான்ஸ் ஆடின வீடியோலாம். இப்போ வந்து நம்ம வீட்டுக்கு தான் போயிட்டு இருக்கோம். நான், தம்பி, அக்கா பையன், பக்கத்து வீட்டு அக்காங்கள அவங்க பையன், அதுக்கப்புறம் இன்னொரு தம்பி பின்னாடி வரல. அந்த தம்பி வந்து லாஸ்ட்டு தெருவு, நானும் அவங்க கூட வரேன் பாப்பா கூட அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கூட வந்துக்கிட்டே இருந்தான். நடந்து தான் போயிட்டுருக்கோம். பாப்பா வந்து அக்கா பக்கத்து வீட்டு பொண்ணு, அவள் முடிய முடிய பிடிக்கிறாளே, அதனால சொன்னா, சித்தி நீ பாப்பாவை பிடி, நான் முடியை மட்டும் கட்டிக்கிறேன் அப்படின்னு சொன்னாலே. அவள் பாருங்க, அவள் முடி கிடைச்சாலே போதும், அப்படி பிடிச்சி டைட்டாக பிடிச்சி இழுத்து விட்டுறா எல்லா முடியும். அவளுக்கு முடியை பார்த்தாலே எப்படி இருக்குன்னே தெரியல, பிடிச்சி பிடிச்சி எல்லார் முடியும் பிடிச்சி இழுக்குவா. நான் தூங்குவேன்னா அப்படிதான் எனக்கு எழுப்புவா, முடியை பிடிச்சி இழுக்குவா. எதுக்கு தூங்குற எந்திரின்னு சொல்லிட்டு முடியை பிடிச்சி அந்த மாதிரி பிடிச்சி இழுப்புவா. இந்தாண்ட பசங்க வந்து ரெண்டு பேரும் விளாண்டு சிரிப்பு காட்டிக்கிட்டு அந்த மாதிரி இது பண்ணிட்டு வந்தாங்களே. சித்தி வீடியோ எடுக்கிறதுல இந்த மாதிரி பண்ணுவோம் அந்த மாதிரி பண்ணுன்னு சொல்லி சிரிப்பு காட்டிட்டு இருந்துட்டு பாப்பாவை கொஞ்சம் காமெடி பண்ணிவிட்டு பாப்பாவை அடிச்சுக்கிட்டு அந்த மாதிரி சூப்பராக ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ நாங்கள் வீட்டுக்குமே வந்துட்டோம். வீட்டுக்கு வந்தால் இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். இந்த மேடம் அடங்கவே மாட்றா, கொஞ்சம் கூட அடங்க மாட்றா. ரொம்ப சேட்டை பண்ண ஆரம்பிச்சிட்டா தெரியுமா, அவ்வளோ சேட்டை. அவள் பண்ணுற சேட்டையை மட்டும் நீங்கள் பாருங்களேன். இப்போ அவளாலும் ஃபேன் போட்டு படுக்க வச்சுக்கிறோம். கையில் ஒரு டப்பா கொடுத்து அந்த டப்பா போட்டு அப்படி போட்டு அடிச்சு நிற்கிறாளே. எப்படி தெரியுமா ரொம்ப சேட்டை பண்ணுறாளே. ஆனால் பாப்பா சேட்டை பண்ணுறது க்யூட்டாகவும் இருக்கும், கோவமும் வருது. அப்புறம் என்ன பண்ணுறது நான். அதுக்கப்புறம் என் மூஞ்செல்லாம் பாருங்கள், நடந்து தான் போயிடுதுமா. அந்த வெயிலில் அதுக்கு ஒரு மாதிரி இதாகவே ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் நான் போயிட்டு சாரீலாம் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு சாரியை துவைச்சி போட்டுட்டு வீடு வாசல்லாம் கூட்டணும். சாப்பாடெலாம் பண்ண மாட்டேன், இப்போவே சாப்பிட்டு வயிறு ஃபுல்லாக இருக்குது. பை ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.